ஒரு முறை சனி மற்றும் ஐயப்பனிடையே ஒரு வார்த்தை மோதல் ஏற்பட்டது. அது சனி தசை காலத்தில் மனிதர்களுக்கு ஏற்படும் துன்பங்கள் பற்றியது. ஐயப்பன் தனது பக்தர்களை சனி தோஷத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று முடிவு செய்தார். சனி தனது தசை காலத்தில் ஏற்படும் துன்பங்களை விளக்கினான். கேசத்தையும் நகங்களையும் பராமரிக்காமல் இருப்பது, கடுமையான குளிர், எளிய வாழ்க்கை, சொத்து இழப்பு, தாழ்ந்த வாழ்க்கை முறைகள் போன்றவை. ஐயப்பன் இதற்கு தீர்வாக ஐயப்ப தீட்சையை பரிந்துரைத்தார். சனி தசை 7.5 ஆண்டுகள் நீடிக்கக்கூடியது. ஆனால் ஐயப்பன் தனது பக்தர்களுக்கு 41 நாட்கள் ஐயப்ப தீட்சை எடுத்தால் 7 ஆண்டுகள் சந்திக்க வேண்டிய துன்பங்களை குறைத்து அனுபவிக்கச் செய்தார். ஐயப்ப தீட்சையில் பக்தர்கள் கருநிற ஆடைகள் அணிந்து உலகியல் சுகங்களை துறந்து முடி திருத்தாமலும் நகங்கள் வெட்டாமலும் காலை வெகு நேரத்தில் குளித்து தரையில் உறங்கிக் கொண்டு பிரம்மச்சரியத்தை பின்பற்ற வேண்டும். சபரிமலைக்கு நடைபயணம் செய்யும் கடினமான அனுபவங்களும் சனி தோஷத்துக்கு ஏற்படும் கஷ்டங்களுக்கு இணையாக அமைகிறது.